Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு நிறைய டவுட் இருக்குது, இந்த டவுட்டை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் பார்க்க போகிற டாப்பிக்கோட நேம் வந்து பக்கவாதத்தோட சந்தேகங்கள் கேள்வி பதில். பக்கவாதம் வந்தோடனே நிறைய பேர்த்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்களில் நம்மளோட சேனலில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த கமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட ஒவ்வொரு இதில் முக்கியமான ஒவ்வொரு கொஸ்டினை எடுத்து இந்த மாதிரி சீக்வன்ஸாக எழுதி வச்சுருக்கேன். ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸையும் வரப்போகிற ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணிட்டு வரேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆன்சர் பண்ணும்போது என்னென்னா அவங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு முயற்சி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து என்கிட்ட வந்து ஒரு சென்னையில் இருக்க பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ஃபஸ்ட்டு கொஸ்டின் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, படுத்த படுக்கையாக உள்ள போது என்ன பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே படுத்த படுக்கையாக இருக்கும்போது என்ன பண்ணால் பக்கவாதத்துலேருந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு, படுத்த படுக்கையாக இருக்காங்க அப்படின்னா வந்த உடனே ஃபஸ்ட்டு அட்வைஸ் நம்ம வந்து நியூராலஜிஸ்டோட அட்வைஸோட மெடிசன்ஸ் வந்து ப்ராப்பராக எடுத்துக்கணும். அடுத்த ஸ்டெப்ஸு ஃபிசியோதெரப்பிக்கு போகணும். ஃபிசியோதெரப்பிக்கு படுத்த படுக்கையாக இருக்கும்போது பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு விஷயம் பொசிஷனிங். அதாவது ஒரு பர்சனை வந்து ரைட்டு லெஃப்ட்டு நல்லா திருப்பி விடணும். அப்படி ரைட்டு லெஃப்ட்டு திருப்பும்போது பார்த்தீங்கன்னா எந்த சைடு ஸ்ட்ரோக் வந்திருக்கோ அந்த சைடு ஷோல்டர் வந்து கம்ப்ரஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அப்படி கம்ப்ரஸ் ஆச்சுன்னா சப்லொகேஷனும் டிஸ்லொகேஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, அவங்க வந்து யூரின் போகிறது மோஷன் போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். டயப்பர் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா every two and half hours once வேறு டயப்பர் மாற்றணும். என்ன இல்லை அப்படின்னா என்ன பிரச்சனை வரும்னா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸ் இருக்குது, பெட்சோர் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த பெட்சோர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் பெட்டோ இல்லாட்டி வாட்டர் பெட்டோ போட்டுடணும். இந்த மாதிரி வின்டர் சீசனாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஏர் பெட்டு போடுறது வந்து நல்ல அட்வைஸ். எக்ஸசைஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தங்களுக்கு வந்து தொலை தொலைன்னு பிளாஸ்டிக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பேசிவ் மூமெண்ட்ஸ் கொடுத்து டோன் செட் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறையை பார்க்கணும். அது ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்படி அந்த டோன் செட் பண்ணுறதுக்கு ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஐஸ், அதாவது குயிக் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கையில் வந்து சுத்தமாக பிளாஸ்டிக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கீழேருந்து மேல் நோக்கி ஐஸ் கொடுக்கணும். அது நல்லா ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தோம்னா டோன் நல்லா இம்ப்ரூவ் ஆக முடியும். அதுக்கப்புறமேலா படுத்த படுக்கையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், படுத்த படுக்கையாக இருக்கும்போது என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வீடியோஸ் பக்கம் இருக்குது. அதை போய் பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கையாக இருக்கவங்களுக்கு என்ன பயிற்சி பண்ணுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின், பக்கவாதம் வந்தவுடன் என்ன பயிற்சி செய்யணும்? ஸோ பக்கவாதம் வந்த உடனே என்ன பயிற்சி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக அதுதான் அந்த படுத்த படுக்கை இருக்கிறதும் வந்தவுடன் என்ன பயிற்சி பண்ணுறது ரெண்டும் சேம் தான். பட் கேட்குற கொஸ்டின் தான் வித்தியாசம். சேம் படுத்த படுக்கை உண்டான பயிற்சி தான் பண்ணணும். அதுக்கு அடுத்த கொஸ்டின் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, பக்கவாதம் உள்ளவர்கள் என்ன சாப்பிட வேண்டும்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிட்றத பற்றி நானும் அதே மாதிரி அதுலேயே ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். பட் இந்த கேட்குற கேள்வி என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னா ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா மூக்கு வழியாக டியூப் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி டியூப் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு தேவையான protein, fibre, carbohydrate, vitamins, minerals இது எல்லாமே வந்து என்ன ஒரு ஜூஸோ ஒரு கஞ்சி மாதிரி வடிவத்திலேயே கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறப்படியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வச்சு வாய் வழியாக ஒரு மெல்ல தண்ணியை கொடு தண்ணி கொடுப்பாங்க. தண்ணியை மெல்ல முழுங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் செமி சாலிட், அதுக்கப்புறம் சாலிட் அப்படியே மெல்ல ட்ரை பண்ணி நல்லா சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ண வைப்பாங்க. இந்த சாப்பிட்றதுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொன்ன மாதிரி ஒரு ப்ரோட்டீன் நிறைய இருக்க மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஃபைபர் நிறைய நார்சத்து இருக்க மாதிரி நிறைய எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்க மாதிரி பழங்கள் நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு விஷயத்தில் வந்து நிறைய ப்ராப்பராக ஃபாலோ பண்ணதுனால என்ன ஆகுதுன்னா மசில் வேஸ்டிங் நிறைய வர ஆரம்பிச்சிரு. அந்த மாதிரி மசில் வேஸ்டிங் வராமல் நல்லா மெயின்டைன் பண்ணால் நல்லா ஆரோக்கியமான ஃபுட்டை வந்து எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் எவ்வளோ நேரம் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தூங்குறத வந்து பார்த்தீங்கன்னா காலையில், அதாவது ஒருத்தவங்க வந்து காலையில் இப்போ ஸ்ட்ரோக் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ், அதாவது வந்து அவங்களுக்கு ரொட்டீனாகவே ஒரு ஒர்க் இருக்கும், அது எக்ஸசைஸ் இருக்கும், நல்லா தூக்கம் வந்துடும். ஸ்ட்ரோக் வந்தவங்க படுத்தே இருக்காங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னா நைட்டு வந்து தூக்கம் கெட்டு போகும். அப்படி போகிறதுனா என்ன ஆகுதுன்னா தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எக்ஸசைஸ் ஏதாவது ஒரு சின்ன வாக்கிங் மாதிரியோ உட்கார வச்சு ஏதோ ஒரு ஃபிசிக்கல் மூவ்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா நைட்டு தூக்கம் வரதுக்கு இன்டியூஸ் பண்ணும். ஜென்ரலாக தூக்கம் வந்தாலும் சரி வராட்டியும் சரி ஒன்பது மணிக்கு கண்டிப்பாக படுத்துக்கணும். படுத்துட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மெல்ல ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதை வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். என்ன ரீசன் அப்படின்னா ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான டைமை எப்படி நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தூங்குறதுக்கு ஒரு பர்டிகுலரான ஒரு டைமை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து தூக்கம் வர்றது வந்து ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது தூக்கம் வாங்குற வர்றதுக்கு வந்து மெலட்டோனிங்கிற ஹார்மோன் வந்து நிறைய சுரக்கணும். அது நம்ம ரெகுலரான ஒரு டைமை வச்சு தூங்க ஆரம்பிக்கும் போது அது ப்ராப்பராக சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் தூக்கம் வரும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா டே டைமில் தூங்கிடுவாங்க, நைட் டைமில் தூக்கம் வராது. பட் பெட்டர் டே டைமில் தூங்காமல் நைட் டைமில் தூங்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ தான் தூக்கம் நல்லபடியாக வரும். தூங்குறதுக்கு உண்டான டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு ஒன்பது மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நல்லபடியாக தூங்கணும் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து பாடியில் இருக்க கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். நல்ல செல்ஸ் நிறைய உற்பத்தி ஆகும். மோட்டார் நியூரன்ஸ் நம்ம பண்ணுற எக்ஸசைஸ் பண்ணும்போது மோட்டார் நியூரன்ஸ் வந்து நிறைய கனெக்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து ஏன் பக்கவாதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ பக்கவாதம் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமான காரணம்னா தூக்கம் கெட்டு போகிறது தான். நல்லா தூங்காமல் இருக்கும்போது நம்மளோட பார்த்தீங்கன்னா தூக்கம் கெட்டு போகிறதுனால நிறைய பேர்த்துக்கு ப்ரெஷர் வருது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சென்டரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா தூக்கம் கெட்டு நைட்டு ட்ராவல் பண்ணுறாங்க, நைட்டு இல்லாட்டி நைட்டு வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஸ்ட்ரோக் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பீடி, சிகரெட் இந்த மாதிரி புகைப்பழக்கம், தண்ணி, அதாவது டெய்லி இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாகி ஸ்ட்ரோக் ஆகுது. அதை தவிர பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இருந்தாலும் ஸ்ட்ரோக் வருது. அதுக்கப்புறம் ஏதாவது கார்டியாக் ப்ராப்ளம் இருந்தாலும் ஸ்ட்ரோக் வருது. ஸோ பெட்டர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்பை வந்து நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணோம்னா பக்கவாதம் வராதுங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் தன்னோட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இல்லாமல் ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க. ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு அது ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்குது. என்ன ரீசன்னா கொலஸ்ட்ரால் வந்து ஜாஸ்தியாகும் போது வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதாவது உப்பு பொருட்கள், அதாவது வந்து இந்த மாதிரி உப்பு காரம் அதிகமாக சேர்த்து இந்த மாதிரி உணவு பண்டங்கள் நிறைய சேர்க்கும் போதும் பக்கவாதம் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு ரீசன் சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த நைட்டு தூங்குற டைமை கட் இது பண்ணிட்டு நைட்டு வேலை பார்க்குறவங்க அதை கண்ட்ரோல் பண்ணணும். இல்லை அப்படின்னா அது பக்கவாதத்துக்கு மிக முக்கிய காரணமாக இப்போ இருக்குது. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தில் கை விரல் வேலை செய்ய என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஒருத்தங்களுக்கு வந்து கை விரல் வர்றது மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும் இந்த ஸ்ட்ரோக்கில். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் ஃபிசியோதெரப்பியை ப்ராப்பராக பண்ணோம்னா அதுலேருந்து மீண்டு வர முடியும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, சார் ரெண்டரை வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு எனக்கு கை வரல வரல அப்படிமா. அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அந்த தொந்தரவை நியர்பை இருக்க physiotherapist போய் அது என்ன, ஏன் எனக்கு வரமாட்டுது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டான தெரப்பியை பண்ணுங்க. பட் ஒருத்தங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக்ல இருந்து கை வேலை செய்யணும் அப்படின்னா இந்த கையை எல்போவை மடிச்சு இப்படி நீட்டுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வரும். இந்த ஈஸியான ஒரு சிம்பிளான ஒரே விஷயம் இதான் டிப்பு. அதாவது இந்த கையை மடிச்சு நீட்ட முடியுதுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் இந்த ரிஸ்ட்டில் வந்து இந்த மூமெண்ட் இருந்துச்சுன்னா ஃபிங்கர் கண்டிப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு உண்டான பயிற்சிகளை கடுமையாக செஞ்சு வந்தோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வர முடியும். இது வந்து ஒரு மிகப்பெரிய டாப்பிக்கு. இது வந்து ஒவ்வொரு பர்சனும் அந்த ஸ்ட்ரோக்கோட வெரைட்டி பொறுத்து நிறைய வித்தியாசப்படும். இதை பற்றி சொல்லணும்னா நிறைய நேரம் சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த சிம்பிளான ரெண்டு டிப்பு சொல்லிட்டேன். உங்களோட physiotherapist, நியர்பை physiotherapist அப்ரோச் பண்ணுங்கள், கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வர முடியும். பக்கவாதத்தில் சரியாக நடப்பதற்கு என்ன பயிற்சி செய்ய வேண்டும், கால் பாதம் அசைவதற்கு என்ன பயிற்சி செய்ய வேண்டும்? ஸோ இதான் வந்து இன்னைக்கோட லாஸ்ட் கொஸ்டின். அது ஒருத்தங்களுக்கு வந்து கால் பாதம், அதாவது வந்து கால் வந்து இப்படி ட்ராப் ஆயிடுது, ஃபுட் ட்ராப் ஆயிடுது, ஃபுட் ட்ராப் ஆயிடுச்சு, அவங்களுக்கு கால் பாதம் இப்படி மேலே கொண்டு வர முடியல, அதுக்கப்புறம் இப்படி நல்லா சுற்றி சர்க்கம்டக்ஷன் கைட்டில் வந்து நடக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மெயினாக வந்து ஹிப் இங்கே இருக்க மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இந்த டார்சி ஃபிளெக்ஷனை கொண்டு வரதுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஈவன் வந்து நீயை வந்துவே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஸோ சிம்பிளாக ஒரு நாலு எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். இதை நல்லா ப்ராப்பராக பண்ணிங்கன்னா இந்த இதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் இது பேர் வந்து ஆங்கிள் எக்ஸசைசர். இந்த ஆங்கிள் எக்ஸசைசரில் உங்களுக்கு இப்போ வந்து ரைட் சைட் ஸ்ட்ரோக் இருக்குது அப்படின்னா நல்லா ஒரு சேர் போட்டு நல்லா உட்காந்துட்டு இந்த இது மேலே நல்லா கால் வச்சுட்டு யாராவது ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா எவ்வளோ முடியுமோ இந்த அளவுக்கு இது பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இங்கே இருக்க தசைகள் எல்லாமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது பிளான்டர் ஃப்ளெக்ஷன், டார்சல் ஃப்ளெக்ஷன் ரெண்டுமே இதில் நடக்கும். பட் என்ன அப்படின்னா மேலே வர்றதுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆங்கிளுக்கு உண்டான எக்ஸசைஸ். இதே மாதிரி நீ ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா லாக் பண்ணி வைக்க முடியும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. உட்காந்து நல்லா இது பண்ணிவிட்டு இந்த காலை நேராக வச்சுட்டு இந்த காலை எவ்வளோ முடியுமோ நல்லா அப்படி மேலே ஸ்ட்ரைட்டாக தூக்கணும். அப்படி தூக்கிட்டு ஒரு ten seconds one two three four five six seven eight nine ten down. இந்த மாதிரி தூக்க முடியல அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை செஞ்சு இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டானதை செய்யணும். இது வந்து ரெண்டாவது பயிற்சி. ஸோ இந்த நீ வந்து ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு இதுதான் முக்கியமான பயிற்சி. ஒருத்தவங்க வாக்கிங்கில் இருக்காங்க, தாங்கி நடக்கிறாங்கன்னா ஒரு சிலருக்கு இவ்வளோ வரலாம், ஒரு சிலருக்கு இவ்வளோ வரலாம். பட் வந்து நல்லா நடக்கணும்னா நீ வந்து ஸ்ட்ரைட்டாக நல்லா லாக் ஆகணும். ஸோ இந்த அளவுக்கு வரணும். இப்படி வந்தால் தான் நல்லா நடக்க முடியும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்போது ஹிப்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த மாதிரி ஹிப்பு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மூணு எக்ஸசைஸ் இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு பேரலல் பார், அதாவது இப்போ நம்ம சென்டர்ல இருந்து சொல்கிறோம்னா பார் பிடிச்சிக்கிறோம். ஒருவேளை பார் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சேர் கூட இருக்கலாம், தப்பு இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்து ஸ்ட்ரோக் இருக்குது அப்படின்னா ஒரு ஷோல்டர் சப்போர்ட் போட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணி இந்த இடத்துல வச்சுக்கணும். இங்கே பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டாக இப்படி நல்லா முன்னாடி ரைஸ் பண்ணி ஒரு ten seconds one two three four five six seven eight nine ten down. அதே இதை வந்து பின்னாடி. ஸோ இந்த பின்னாடி பண்ணுற எக்ஸசைஸ் தான் ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த க்ளூட்டில் இருக்கிற மசில் வந்து நல்லா, அதாவது மேக்ஸ் க்ளூட்டியஸில் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு மசில் இருக்குது. இதுதான் மிக முக்கியமான ரீசன் வந்து நடக்கிறதுக்கு. இந்த மசிலுக்கு எக்ஸசைஸ் நிறைய பேருக்கு கிடைக்காம போயிருது, நிறைய பேருக்கு தெரியறதும் கிடையாது. ஸோ இதை வந்து ஒருத்தவங்க ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்க. ஸோ நேராக நின்றுட்டு பின்னாடி one two three four five six seven eight nine ten. அதுக்கப்புறம் அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிப்பு வந்து அப்டக்ஷன் வெளியில் இந்த மாதிரி நல்லா ஃபர்ஸ்ட் வெளியில் எடுக்கிறது. ஓரளவுக்கு எடுக்க முடிஞ்சிச்சுன்னா ஹோல்டு பண்ணணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். One two three four five six seven eight nine ten down. So இந்த மூணு எக்ஸசைஸுமே ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் சொல்லுவாங்க. அதாவது வந்து ஹிப்பை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார வெளியில், இல்லை அப்படின்னா இந்த காலை உள்ள வெளியில் அசைக்கிறது தான். ஸோ இந்த எக்ஸசைஸையுமே வந்து நல்லா பண்ணணும். ஸோ ஒருத்தவங்க வந்து பக்கவாதத்தில் கால் பாத வேலை செய்யணும் அப்படின்னா இது வந்து ஒரு கனெக்ஷன். அதாவது வந்து ஃபஸ்ட்டு ஹிப்பு நல்லா இருக்கணும், அந்த ஹிப்புக்கு அப்புறம் நீ நல்லா இருக்கணும், நீக்கு அப்புறம் ஆங்கிளும் நல்லபடியாக வேலை செஞ்சால் தான் வாக்கிங் நல்லபடியாக வரும். இந்த வாக்கிங் நல்லபடியாக வர்றதுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம நடக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஸ்டெப்ஸ் இருக்குது. அதாவது வந்து இந்த ஹீல் ஸ்ட்ரைக்கு, அதாவது வந்து இந்த ஹீல் ஸ்ட்ரைக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வாக்கிங்கில் ஒருத்தர் நடக்கும்போது நடக்கும் heel strike, foot flat, mid stance, heel off, அதுக்கப்புறம் டூ ஆஃப். அதுக்கப்புறம் ஏரில் பார்த்தீங்கன்னா ஆக்சிலரேஷன், மிட் ஸ்விங், அதுக்கப்புறம் டிக்ளரேஷன். இது வந்து ஏரில் ஒரு மூணு ஸ்டெப் நடக்கும். அதான் வந்து இந்த ட்ராப் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹீல் ஸ்ட்ரைக் வந்து நடக்காது. இந்த ஹீல் ஸ்ட்ரைக் வந்து இனிஷியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ஆங்கிள் எக்ஸசைசரில் வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நம்ம பண்ண சொல்கிறோம். ஸோ இதை பண்ணிவிட்டு நீ நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது, ஹிப்பு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆச்சு அப்படின்னா ஹிப்பு வந்து சுத்தாமல் நல்லா நேராக வர வரைக்கும் ஆங்கிளும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இன்கேஸ் இந்த ஆங்கிளில் வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக வரலை, எர்லியர் பீரியடில் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஃபுட்ரா ஸ்பிளிண்ட்டு ஒரு ஃபுட்ரா ஸ்பிளிண்ட்டை போட்டு அதுக்கப்புறம் ஒரு சாண்டில்ஸ் செப்பல் போட்டுட்டு வாக் பண்ண ஆரம்பித்தோம். இந்த மாதிரி ஒரு ஃபுட்ரா ஸ்பிளிண்ட்டு ஒரு சாண்டில் செப்பல் போட்டோம் அப்படின்னா அவங்க ஸ்டிக்கு வச்சு தான் நடக்கணும், ஸ்டிக் இல்லாமல் நடக்கக்கூடாது. ஏன்னா ஸ்டிக்கு வச்சு நடந்தோம்னா அந்த பேட்டர்ன் ஒரு வாக்கிங்கில் வந்து பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பக்கவாதத்தில் முறைப்படி நடப்பது எப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஸோ ஒரு ட்ரையாங்கிள் பேஸ் வந்து நல்லா கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் வாக்கிங் பண்ணும்போது நல்லா இனிஷியேட் ஆகும். ஸோ இதை வந்து முறைப்படி பண்ணோம்னா நடக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த ஒவ்வொரு டாபிக்லேயுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஸ்ட்ரோக் வந்துச்சு அப்படின்னா உங்களோட ஒரு பக்கத்தில் நியர்பையில் யார் ஃபிசியோ இருக்காங்களோ அவங்கள போய் அப்ரோச் பண்ணி ஸோ இந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்படி வரணும், ஏன் எனக்கு மட்டும் இப்படி இருக்குது, ஏன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரோக்லையும் இன்வால்வ் ஆகிற இடத்த பொறுத்து ஒரு சேலஞ்சஸ் இருக்கும். அந்த சேலஞ்சஸ் எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் நல்ல ஒரு புரிதல் வேணும். புரிதல் வந்ததுக்கு அப்புறம் அதை நீங்கள் ட்ரை பண்ணணும். ஸோ ஒரு நாள் ட்ரை பண்ணேன், ஒரு மாதம் ட்ரை, அதை வந்து தொடர்ச்சியாக ஒரு தொடர்ந்து செஞ்சு போயிட்டே இருக்கும்போது தான் நம்ம நல்லா ரெக்கவரி ஆக முடியும். கண்டிப்பாக நம்ம சென்டரில் இந்த மாதிரி நிறைய பேர்த்த தொடர்ந்து முயற்சி பண்ணி ட்ரை பண்ணியிருக்கோம், சக்ஸஸும் ஆயிருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு, பக்கவாதத்தை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான ஆன்சரும் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அனதர் ஒரு கேள்வி பதில் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks thanks for வாட்சிங். Thank you.